இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தமிழ் விசுவாவசு வருஷம் எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது பூராட நட்சத்திரம்னா நீங்கள் தனுசு ராசியில பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே வந்து ராசி பலன் பார்க்கலாம், நட்சத்திர பலன் பார்க்குறோம். ஒருவேளை எனக்கு ராசி பலன் வேணுங்கிறவங்க தனியாக வீடியோ போட்டிருக்கேன், விருப்பம்னா அதில் போய் பாருங்க. இங்கே நீங்கள் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த வருஷத்துல முக்கியமான மூணு கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கு. சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி, இங்கிலீஷ்க்கு மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு போறார். வைகாசி நான்காம் தேதி, குறிப்பாக மே மாதம் பதினெட்டாம் தேதி கும்பராசிக்கு ராகுவும் சிம்மராசிக்கு கேதுவும் வர்றாங்க. நீங்க பூராடம் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்துல அனுகூலத்துல பிறந்தவங்க. இங்க பாத்தீங்கன்னா நீங்க இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வச்சுங்க. எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள் தான். ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சால் அதே கிரகம் வேறொரு தீமையும் உங்களுக்கு செய்யும். அதே போல ஒரு கிரகம் நன்மையை செஞ்சால் மற்ற கிரகம் உங்களுக்கு தீய பலனை செய்யும். இப்படிதான் கிரகங்களுடைய கட்டுப்பாட்டுல நாம் எல்லாருமே வாழ்ந்தாக வேண்டும். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷம் பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ கடந்த காலங்களில் எப்படி இருந்தாலும் இந்த காலங்கள்ல இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. இந்த வருஷத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப் நல்லா இருக்கு. ஸோ நான் பெரிய லெவலில் ஒரு ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணுறேன், ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கான வாய்ப்புகள் இந்த வேலையில் முன்னேற்றம், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ நான் வேலையில் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இன்சென்டிவ் இல்லை, போனஸ் இல்லை, அரியர்ஸ் வரல அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வரும், வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நான் கடந்த காலங்களில் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கிறவங்களுக்கு வேலை உண்டு. அது மட்டும் இல்லை, எனக்கு வயசாயிருச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்க. நல்லதொரு வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு.
வேலை மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது லோன் இருக்குது, கடன் இருக்குது, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதோட நான் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், ஏதாவது பாஸ் பண்ணுவேனா தேர்வேனா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. அது மட்டுமே அல்ல, இந்த காலங்களில் உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் இருக்கு. நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பார்கள். இது அத்தனையுமே பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய கிரகம் மெயினா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கை வைக்கும். இதுதான் அந்த கிரகத்தினுடைய தன்மை. ஸோ யாருக்கெல்லாம் விஷன்ல ப்ராப்ளம் இருக்கு, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, கிட்னி கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், குறிப்பாக இஎன்டி பிரச்சனை, பல்லுலேருந்து அத்தனை பிரச்சனைகளும் கூடும். அதுலேயும் இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் கால்சியம் குறைபாடு உடம்புல ரொம்ப குறைவாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நோயுடைய தன்மை அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய உங்களுக்கு கிரகம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு பாதிப்பை கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல யாருக்கா ஒரு ஆளுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கும். இது இந்த கிரகத்தினுடைய தன்மை எப்படி இருக்கும். ஆகையினால உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருங்க. இந்த காலத்துல உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவல்ல பண்ணுங்க. நீங்க பெரிய லெவல்ல ரீச் ஆவீங்க. தேடுதல் என்பது உங்களுக்கு பெருசா இருக்கும். பொதுவாகவே பூராட நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இந்த வருஷத்துல நீங்க எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவுக்கு சக்சஸ் பண்ணுவீங்க. லைஃப்ல நீங்க என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். ஒரு தீமையை செய்தால் கூட, உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பை செஞ்சால் கூட, நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளையும் இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்தால் அருள் புரிவார். வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, போராட்டங்கள் இருக்கு, மனக்குழப்பங்கள் இருக்கு, நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கு. அப்புறம் எல்லாம் உங்களை எதிர்ப்பதற்கு யாராவது ஒருத்தங்க வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை இந்த வருஷம் பூராட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் இருக்கும். நீங்க பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. அடிக்கடி நீங்க பயணம் பண்றதுக்கான வாய்ப்பு, அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், நீங்க எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் சாதகமா வருவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. உறவுகளால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை உண்டு. இது மட்டுமல்ல, என்னுடைய சொத்து ரொம்ப நாளா ப்ராப்பர்ட்டி விற்காம இருக்குங்கிறவங்க விற்கும். வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. வேலையில ஜாப்ல என்ன சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்க, ரோல் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் பாசிபிலிட்டிஸ் நல்லாவே இருக்கு.
இந்த கால கட்டங்கள்ல உங்களுடைய மறுபடியும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தையும் ரொம்ப கவனம் செலுத்துங்க, ரொம்ப முக்கியம். இந்த காலத்துல நீங்க எப்படி விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதே மாதிரி அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய பொருட்களை ரீப்ளேஸ் பண்ணிட்டு புதுசா பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்பும் இந்த வருஷத்துல நிறைய உங்களுக்கு உண்டு. அதுலேயும் பூராட நட்சத்திரத்துல பிறந்த நீங்க விவசாயம் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா மகசூல் லாபம் வருமானம் உண்டு. யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்களோட உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்கு, உங்களுக்கும் வருமானங்கள் நிறையா உண்டு. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆயிட்டு இருக்கு, லேட் ஆயிட்டு இருக்கு, எப்போ நடக்கும் தெரியலன்னு யாரெல்லாம் நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த வருஷம் திருமணத்துக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. எதிர்பாராத விதமாக உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் எதுவும் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த காலங்களில் உங்களுக்கு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஒருவேளை உங்களுடைய தொழிலுக்கு நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து தொழில் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க, அல்லது பார்ட்னருக்காக உழைப்பீங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்களோ கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணாலும் உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதெல்லாம் இருக்கும் அதெல்லாம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வருஷத்துல உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு காப்பாற்றப்படும். உயர்கல்வி நல்லா இருக்கு. அது மட்டுமல்ல, நட்பு வட்டாரம் உங்களுக்கு பெரிய லெவலில் டெவலப் ஆகும். நண்பர்கள் உங்களுக்கு ஏதோ விதத்துல சக்சஸ்ஃபுல்லா இருப்பாங்க அல்லது கை கொடுப்பாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் வந்து மீள்வதற்கு அவர்கள் உதவி பண்ணுவார்கள். எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு அமையும். இதுவும் இந்த வருஷம் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்க வாழ்க்கையில் ஏற்றம். இவ்வளவு இருந்தாலும் இந்த வருஷத்துல நீங்க பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ட்ரேடிங் பண்றது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றது, அல்லது மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இதெல்லாமே கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. உங்க கையில மணி ரொட்டேஷன் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இந்த காலங்களை எவ்வளவுக்கு நீங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்றது நல்ல ரிட்டர்ன்ஸ்க்கு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் நான் வந்து கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்குங்க. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறையா உண்டு. எது எப்படி இருந்தாலும் அந்தஸ்து கூடும் பெரிய மனிதனுடைய நட்பு இருக்கு. நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவராக வரணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த வருஷம் ஆரம்பிங்க. பெரிய லெவலில் நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் உண்டு. அரசியல் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் இந்த வருஷத்துல இருக்கு. ஆக இந்த வருஷம் எதிர்பாராத பயணம், குறிப்பாக நீண்ட தூர ஜேர்னி போறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இறைவன் தோன்றா துணையாக இருந்து உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார். அது அது மட்டுமல்ல, அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போவதற்கான வாய்ப்புகள், குழந்தைகளுக்காக செலவு பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இது அத்தனையும் இந்த வருஷம் இருக்கு.
ஸோ பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இந்த வருஷம் முழுவதுமே சனி பகவானையும் சக்கர தாழ்வாரையும் நல்லா கும்பிடுங்க. பைரவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நல்லா கும்பிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க, காளியை தரிசனம் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.